சுதன் பரிசுத்த ஆவியின் பேராலே. ஆமீன் இன்றைய இறைவார்த்தை மத்தேவு அதிகாரம் ஆறு இறை வார்த்தைகள் இருபத்தி நாலு முதல் முப்பத்தி நாலு முடிய எவரும் இரு தலைவர்களுக்கு பணிவிடை செய்ய முடியாது ஏனெனில் ஒருவரை வெறுத்து மற்றவரிடம் அவர் அன்பு கொள்வார் அல்லது ஒருவரை சார்ந்து கொண்டு மற்றவரை புறக்கணிப்பார் நீங்கள் கடவுளுக்கும் செல்வத்துக்கும் பணிவிடை செய்ய முடியாது ஆகவே நான் உங்களுக்கு சொல்லுகிறேன் உயிர் வாழ எதை உண்பது எதை குடிப்பதென்றோ உடலுக்கு உடுத்துவது என்றோ நீங்கள் கவலை கொள்ளாதீர்கள் உணவை விட உயிரும் உடையை விட உடலும் உயர்ந்தவை அல்லவா வானத்துப் பறவைகளை நோக்குங்கள் அவை இல்லை அறுப்பதும் இல்லை களஞ்சியத்தில் சேர்த்து வைப்பதும் இல்லை உங்கள் விண்ணகத் தந்தை அவற்றுக்கும் உணவு அளிக்கிறார் அவற்றை விட நீங்கள் மேலானவர்கள் அல்லவா கவலைப்படுவதால் உங்களில் எவர் தமது உயரத்தோடு ஒருமுளம் கூட்ட முடியும் உடைக்காக நீங்கள் ஏன் கவலைப்படுகிறீர்கள் காட்டு மலர் செடிகள் எப்படி வளர்கின்றன என கவனியுங்கள் அவை உழைப்பதும் இல்லை நூற்பதும் இல்லை ஆனால் சாலமோன் கூட தம் மேன்மையில் எல்லாம் அவற்றில் ஒன்றை போலவும் அணிந்திருந்ததில்லை என நான் உங்களுக்கு சொல்லுகிறேன் நம்பிக்கை குன்றியவர்களே இன்றைக்கு இருந்து நாளைக்கு அடிப் அடுப்பில் எறியப்படும் புல்லுக்கு கடவுள் இவ்வாறு அணி செய்கிறார் என்றால் உங்களுக்கு இன்னும் அதிகமாக செய்ய மாட்டாரா ஆகவே எதை உண்போம் எதை குடிப்போம் எதை அணிவோம் என கவலை கொள்ளாதீர்கள் ஏனெனில் பிற இனத்தவரே இவற்றையெல்லாம் நாடுவர் உங்களுக்கு இவை யாவும் தேவை என உங்கள் விண்ணக தந்தைக்கு தெரியும் ஆகவே அனைத்திற்கும் மேலாக அவரது ஆட்சியையும் அவருக்கு ஏற்புடையவற்றையும் நாடுங்கள் அப்போது இவை அனைத்தும் உங்களுக்கு சேர்த்து கொடுக்கப்படும் ஆகையால் நாளைக்காக கவலைப்படாதீர்கள் ஏனெனில் நாளையே கவலையை போக்க நாளை வழி பிறக்கும் அந்தந்த நாளுக்கு அன்றென்றுள்ள தொல்லையே போதும்